வணக்கம் அன்பர்களே, இவையெல்லாம் உண்மை இல்லை, சற்று சிந்தித்துப் பாருங்கள். என் மதக் கடவுள்தான் உண்மை என்பர் ஏமாற்றும் எத்தர்கள். ஏனைய கடவுளை சாத்தான் என்பர் ஊதியம் வேண்டி விளம்பரம் செய்வோர். ஏழைகளைக் கண்டு எம் மதத்துக்கு மாறுங்கள், வறுமையை போக்குவோம் என்பர் மதம் வளர்க்கும் மாண்பற்றவர். எண்ணற்ற கடவுள், எண்ணத்தில் உதிப்பதெல்லாம் கடவுள். விளம்பர ஏட்டில் கடவுள், வீதியெங்கும் கடவுள், குப்பை மேட்டில் கடவுள் படங்கள், காலில் மிதிப்படும் கடவுள் படங்கள், கண்ட இடங்களில் கடவுள், கற்பனைக்கு எட்டியதெல்லாம் கடவுள். கடவுளை படைக்கும் காரியவான்கள் புது புது வடிவத்தில் கடவுளை படைக்கின்றனர். சாமியார் என்ற பொய்வேடம், காரிய நோக்கத்தில் அருள்வாக்கு, ஏமாறுவோரை ஏமாற்றும் பேர்வழிகள் அவர்கள். இவையெல்லாம் உண்மையல்ல, இதையெல்லாம் நம்பிவிடாதீர்கள். கடவுளை வழிபடுவது ஒவ்வொருவருக்கும் கடமை. அதுவே நம் இதயத்துக்கு இதமளிக்கும் பேரின்பம். நமக்காக மாற்றான் ஒருவன் கூலிக்கு தொழுதால் நமக்கு இறையருள் கிட்டுமா? சடங்குகளும் சமயங்களும் இறைவன் ஏட்டிலும் இல்லை, இறைவன் வழிபாட்டிலும் இல்லை. இவையெல்லாம் பொய்மைகள், பொய் மூட்டைகள். பொருள் வேண்டி பொருள் ஈட்டும் நோக்கத்தில் படைக்கப்பட்ட பொய்யேடுகள். அன்பும் பக்தியுமே இறை வழிபாடு. இதுதான் மெய்ப்பொருள். ஏற்பீர், இறைவனை தொழுது இன்பம் அடைவீர். பணத்தால் வழிபடாதீர், மனத்தால் வழிபடுவீர். இறையருள் உங்களுக்கு என்றென்றும் கிட்டும். இறைவன் மீது பற்று கொண்டு உள்ளத்தால் வழிபட்டு இறை அன்பை பெற்று பேரின்பம் அடைவீர். நன்றி, வணக்கம்.